நிலையிலே காணப்படும் குறிப்பாக இலங்கையினுடைய பெருந்தோட்ட பொருளாதாரங்கள் பெரிய அளவில் இலங்கைக்கான எந்நீச்சலாவணியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலே இல்லை ஆக சுற்றுலா பயணிகளுடைய வருகையை மட்டும்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் அவரும் கூட பல வகையான குறைகள் குற்றங்களோடு நடைபெற்றுக் கொண்டாலும் இலங்கையினுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பங்கை இப்பொழுது சுற்றுலாத்துறை மட்டும்தான் வகிக்கின்றது ஆகவே இலங்கை தான் ஐயம் எப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீழிப்பதானால் அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால் நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவளுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உள்நாட்டுக்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் உள்நாட்டிலே இருக்கின்ற உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய உடனடி வழிமுறைகள் என்ன இம்முறை நெல் உற்பத்தியூட இலங்கையில் மகிழ்ச்சியை கண்டிருக்கிறது கடும் மழை காரணமாக நெல் உற்பத்தியினை கடுமையான நோய் தாக்கம் விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது ஆனால் இவற்றை கடந்து அடுத்த விவசாய செய்திகளும் விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறார் இவற்றையெல்லாம் தாண்டி இங்கிருக்கிறவர்கள் முன்னேறுவதென்பது மிகப்பெரிய பெரிய உண்டு இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் ஆடை தொழிலும் இலங்கையினுடைய வரலாற்றிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சி கொண்டு போகும் ஏனைய தொழிற்சாலைகளை இறக்குவதில் அரசாங்கத்துக்கான நிதி பற்றாக்குறை உண்டு இவ்வாறான பல வடிவங்கள் அரசனுடைய பொருளாதார உயர் நிலையை கேள்விக்குட்படுத்தியிருக்கிறது இந்த நிலையில் இலங்கை அரசு தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த நாட்டில் இருக்கின்ற இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தெளிவான எண்ணத்தையும் சிந்தனையை கிளீன் ஸ்ரீலங்கா என்பது போல ஒரு கிளீன் பிரச்சனைக்கான கிளீன் திட்டத்தை அவர்கள் கொண்டு வருவார்களே ஆனால் உலகம் எல்லாம் வாடுகின்ற தமிழர்களுடைய நிதியுதவியோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான ஒரு புதிய அபிவிருத்தி நிலைகளை உருவாக்க அரசாங்கம் தயாரானால் அந்த அபிவிருத்தி என்பது இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அந்நிய சிலாவணியை பெற்றுத்தரும் இங்கு இருக்கின்ற பல தொழிற்சாலைகள் குறிப்பாக மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வாடச்சீனை காவிரி தொழிற்சாலை முல்லைத்தீவில் ஒட்டி சுட்டான் ஊட்டு தொழிற்சாலை கிளிநொச்சியில் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலை கிளிநொச்சியில் இருக்கின்ற குறுஞ்சா தீவு படம் யாழ்ப்பாணம் காங்கிசங்கரை சீமிங்கு தொழிற்சாலை இவ்வாறான பல தொழிற்சாலைகள் இன்னும் நீங்க முடியாமல் இருந்தது அதனைவிட பல சிறு சிறு கைத்தொழில்கள் ஆகியிருந்த கண்ணாடி தொழிற்சாலைகள் என்பதெல்லாம் செய்வதற்கான தகுதி நிலைகளை பணவளங்களை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை கவர்ந்து வரவழைத்து அவர்களை கூட இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அது இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்தினால் ஒரு வெளிப்பாய்ச்சலை கொடுக்கும் ஒரு பெரிய நிதிப்பாச்சலை எடுத்தார்கள் அந்த வெளிப்பாய்ச்சல் ஒருவர்கள் நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய உடன நடவடிக்கை என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டில் நாட்டிலே இருக்கின்ற எண்பது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கின்ற இன பிரச்சனைக்கு இதய சுற்றியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் காண்பார்களானால் அதில் இப்போ இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும் ஆனால் அந்த சிந்தனையும் எண்ணங்களும் சிங்கள மக்களிடமும் சிங்கள மத குருமாரிடமும் சிங்கள பௌத்த குருமார்களிடம் எவ்வாறு வருமென்று எங்களால் சொல்ல முடியாது ஏனென்றால் இன்னும் அவர்கள் அந்த பௌத்த இதிகாச சிந்தனைகளுக்குள்ளேயே நின்று இந்த இனப்பிரச்சனையை பார்க்கின்றார்கள் அதற்கு வெளியே வந்து சிந்திக்கின்ற எண்ணங்களை கொண்டிருக்கவில்லை தமிழர்களுடைய பிரதேசங்களில் அவர்களுக்கான நிதி அதிகாரம் காணி அதிகாரம் பொலிஸ் அதிகாரம் வழங்கப்பட்டு அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு சுயாட்சி உள்ள சமூகமாக மாறு பொழுது அது இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை கொடுக்கும் அந்த பாய்ச்சலை அந்த நிதியினுடைய வலத்தை அந்த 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 கிடைக்க போகின்ற வாய்ப்பை இன்று இருக்கின்ற இலங்கையினுடைய தலைவர்கள் பயன்படுத்துவார்கள் ஆனால் அது அவர்களுக்கான மிகப்பெரிய வலப்பிரசாதமாக மாறும் இந்த சிந்தனையும் பிறந்த எண்ணமும் கூறுணர்வும் இப்பொழுது இருக்கிற சிங்கள தலைவரிடம் வருமானால் அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் அவர்களுக்கு என்ன வழியிலே அந்த வழிகளை காட்ட முடியுமோ அதற்கான சிந்தனைகளை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் இன்னும் அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கிற இல்லை என்பது எங்களுக்கு தென்படுகிறது குறிப்பாக பொறுத்திருந்து சமாதானம் பேசி இந்த இலங்கையிலே புற போயிருக்கிற தமிழருடைய பிரச்சனைக்கு தீர்வு காண எங்களுடைய சமாதான கதவுகள் இப்பொழுதும் திறந்திருக்கிறது அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அரசு தயாரானால் அது இன்னும் சரியான பாதையில் கொண்டு செல்லப்படும் आखिर तो आखिर नम्र मुड़ो होते हुए पे बढ़ाने का काम करें। अगर पुलिस लेके पहुंचता है तो सर ये चाइमो नहीं दे सकता तो लोग कहा हेल्प की सड़ों नींबू तो रेस्ट मार देते हैं लोगों को या आरडीजी से कम डीजी मस्कुलेटर को ये रेस्ट सी ए पा एरा मा बा आंध्र प्रदेश इसलिए इधर आ रहे हैं क्योंकि मटेरियल का इधर आ गया है जिन कोई अगर यार दोनों जने आ रहे हैं यार ना कुछ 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 ना कुछ